அனைவருக்கும் வணக்கம். படலம் ஒன்றில் சுக்ரீவனிடமிருந்து விடைபெற்ற hanuman மாபெரும் கடலை தாண்டி இலங்கை வந்தடைந்ததை பார்த்தோம். இலங்கை நகரத்தில் சீதா பிராட்டியாரை தேடும்போது ஹனுமனுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை இந்த பதிவில் காணலாம். இலங்கினி என்ற அரக்கி முக்தி பெற்றது, காற்றில் மிதக்கும் புஷ்பக விமானம், மாயா நகரமாக விளங்கும் இலங்கையின் வீதிகள் போன்ற ஆச்சரியங்கள் நிறைந்த இந்த பதிவை கடைசி வரை கேளுங்கள். சுந்தரகாண்டம் முழுவதையும் கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாருங்கள், நாமும் அனுமனோடு இலங்கை நகரை வலம் வருவோம்.
சீதையை பிரிந்து வாடும் ராமரின் சோகமயமான முகம் hanuman மனக்கண் முன் பளிச்சிட்டது. எப்படியும் சீதா பிராட்டியை தேடி கண்டுபிடித்து அந்த செய்தியை அவரிடம் தெரிவித்து அவருக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்த வேண்டுமே என ஆழ்ந்து பெருமூச்சு விட்டான் hanuman. hanuman அவ்வண்ணம் எண்ணிய போது அங்கிருந்த மரத்தில் இருந்த மலர்கள் அவன் மீது பொழுபொழுவென்று உதிர்ந்தன. அப்பொழுது அம்மகாவீரன் மலர்களால் செய்யப்பட்ட வானர விக்கிரகம் போல் விளங்கினான். அங்கிருந்து கொண்டே லங்கைபுரியின் அமைப்பையும் வானை எட்டும் அதனை சுற்றி வந்த மதில்களையும் ஆழ்ந்த அகழியினும் பொன்னால் இழைத்த மணிகள் பதிக்க பெற்று சந்திரனையும் முட்டும்படி விளங்கும் மாட மாளிகைகளையும் அழகிய மலர்களை தரும் நந்தவனங்களையும் பார்த்து பார்த்து வியந்தான். அவற்றை இன்னவாறு புகழ்வதென அறியாமல் திகைத்தான். திரிகூட பர்வத சிகரத்தில் கட்டப்பட்ட வெண்மையான மாளிகைகளுடன் விளங்கும் லங்கையை பார்க்கையில் ஆஞ்சநேயனுக்கு அதில் விண்ணில் பறந்து செல்லும் மாயா நகரம் போல் தோன்றியது. அதை அமைத்தவன் விஸ்வகர்மா. அதில் அரசு செலுத்துகிறவனோ ராவணேஸ்வரன். லங்கை என்ற லங்கைக்கு கோட்டை சுவர்களை தாங்கும் கட்டடங்களே இடையாகும். சுத்த தண்ணீரால் நிறைந்த அகழிகளே புதுப்புடவையாகும். மதில்களில் வைத்திருக்கும் யுத்த தளவாடங்கள் சூலம் முதலிய ஆயுதங்களே தலைமுடியாகும். மதில்களில் கட்டப்பட்டிருக்கும் யுத்த கேந்திரங்கள் காதில் அணியும் ஆபரணங்களாகும். அது விஸ்வகர்மாவினால் அமைக்கப்பட்டிருந்தும் பார்ப்பதற்கு ஏதோ மாயத்தால் அமைக்கப்பட்டதோ என எண்ணும்படி இருந்தது. எப்பொழுது இலங்கைக்குள் நுழைவது? எந்த உருவத்தை எடுத்துக்கொண்டு செல்வது? பலசாலிகளான அரக்கர்கள் எங்கும் காவல் இருக்கிறார்களே, இவர்களை ஏமாற்றிய பிறகே சீதையை தேட வேண்டும். பெரிய உருவத்தில் நுழைந்தால் அரக்கர்கள் எளிதில் கண்டு கொள்வார்கள். கண்ணிற்கு தெரியாத உருவத்தை எடுத்தால் இலங்கை முழுவதையும் தேட முடியாது. இரவு வேளையில் உள்ளே சென்றால்தான் உத்தேசத்துள்ள பெரிய காரியத்தை முடிக்கலாம் என்றெல்லாம் தேவர்களும் நெருங்க முடியாத அந்த நகரத்தை பார்த்து சீதா பிராட்டியை தேடும் வழியை அடிக்கடி ஆலோசித்துக் கொண்டிருந்தான் hanuman. தன் பெரிய உருவத்தை ஒரு பூனையளவிற்கு சுருக்கிக் கொண்டு சற்று சாரல் மலையில் மறைந்தான். சற்று நேரத்தில் சூரியனும் அஸ்தமித்தது. எங்கும் இருள் நிலவியது. இந்த இருள் காலத்திலும் அரக்கர்களும் அவர்களுக்கு ஏவல் செய்து கொண்டிருக்கும் தேவர்களும் ஒருங்கே சேர்ந்து வியக்கத்தக்க பல செயல்களை செய்து கொண்டிருந்தனர். அப்பொழுது அனுமானுக்கு உதவியாக முழு நிலவும் விண்மீன்களுக்கு இடையே எழுந்தது. அப்பொழுது hanuman அந்த நகரினுள்ளே செல்ல எண்ணி, நாம் இதனுள் எவ்வழியாக செல்வது என்று சற்று ஆலோசித்தான். உடனே ஒரு முடிவுக்கு வந்து மலை நின்று இறங்கி ஆழி போன்ற அகழியினை கொண்ட மதிர்புறத்தை அடைந்தான். அம்மதிலின் உயரமும் உறுதியும் அவனுக்கு பெரும் வியப்பை அளித்தன.
அதன் வாயிலருகே சென்று சற்று மறைவாக நின்றான். அங்கு பல அரக்கர்கள் கையில் வேலும் வாளும் ஏந்தியவர்களாய் காவல் புரிந்து கொண்டிருந்தனர். இவ்வழியாய் புகுந்தால் இவர்களிடம் போர் புரிய வேண்டியிருக்கும். அதனால் நாம் மற்றொரு பக்கமாக சென்று மதிலை தாவிச் செல்வதே தக்கதாகும் என்று எண்ணி அக்கோட்டை வாயிலை விட்டு நீங்கி வேறு பக்கமாக சென்றான். அவ்வேளையில் அந்நகரத்தை காவல் புரிந்து வரும் லங்கினி என்னும் அரக்கி அனுமானை கண்டுவிட்டாள். விகாரமான உருவுடன் அருள் என்பதே இல்லாதவளாய் செந்நிறமான ஆடையும் திலகமும் அணிந்து கொண்டு கொடிய நாகம் போல் சீறி அவன் எதிரே வந்தாள். யாரடா நீ, நில் நில் என்று அதட்டினாள். காட்டில் வசிக்கும் குரங்கு இங்கே வந்ததன் காரணம் என்ன? நானே இந்நகரை காக்கும் தேவதை. என்னை மீறிக்கொண்டு சுலபமாய் உள்ளே நுழைந்து விடலாம் என்று வந்தாயா என்று அதட்டினாள். இந்த லங்காபுரியையும் இதிலுள்ள வீடுகளையும் அரண்மனைகளையும் கோட்டைகளையும் சோலையையும் வனங்களையும் தோட்டங்களையும் நன்றாய் பார்க்க வேண்டும் என்று எனக்கு மிக்க ஆசை உண்டு. அவ்விருப்பப்படி ஆச்சரியங்கள் அனைத்தையும் பார்க்க வந்திருக்கிறேன் என்றான் அனுமான். மூடா, என்னை ஜெயித்தால் அல்லவா நீ இந்த பட்டணத்தில் நுழைய முடியும் என்று கடுமையாய் அதட்டினாள். நான் இந்த நகரத்தை சுற்றி பார்த்துவிட்டு திரும்புவதாக தீர்மானித்து விட்டேனே என்று சற்று சாந்தமாகவே கூறினான் அனுமான். உடனே அவள், என்ன சொன்னாய் என்று பயங்கரமாக கர்ஜித்து ஆஞ்சநேயனை ஓங்கி அறைந்தாள். வானர வீரன் கடுங்கோபம் கொண்டு இடிபோல் சிரித்தான். ஒரு பெண்ணை வலது கையால் அடிப்பதே தனக்கு குறைவென்று எண்ணி இடது கை விரல்களை மடக்கி அவளை குத்தினான். அந்த குத்தை தாங்க முடியாமல் அந்த ராட்சசி தேகம் கலங்கி பூமியில் விழுந்தாள். அப்பொழுது இவள் பெண் என்பதை நினைத்து அவள் மீது இரக்கமே கொண்டான் அனுமான். அப்பொழுது லங்கா தேவதை பயத்தால் நடுங்கி வாய்க்குளற கர்வம் அடங்கி, வானரசிரேஷ்டா, கிருபை செய்யும். தைரியம் பலம் முதலிய உத்தம குணங்களுடைய வீரன் பெண்களை கொல்வதில்லை. உமது பராக்கிரமத்தினால் நான் இன்று ஜெயிக்கப்பட்டேன். வேறொரு விஷயம் உண்டு, கேளும். முன்காலத்தில் பிரம்மதேவன் எந்த சமயத்தில் ஒரு வானரன் உன்னை பராக்கிரமத்தினால் ஜெயிப்பானோ அப்பொழுது ராட்சத குலத்துக்கு பெரிய தீமை நேரும். லங்கை நகரம் அழிந்து போகும். அன்றிலிருந்து இந்நகர் காவலை விட்டு என்னுடைய உலகத்துக்கு வந்துவிடு என்று சொல்லி போயிருந்தார். அவர் கூறியது போல் ராமதூதனாகிய உன்னால் நான் இன்று ஜெயிக்கப்பட்டேன். இனி நீர் என்னை பிரம்ம உலகுக்கு செல்ல விடுவீராக. எப்பொழுதும் அறம் வெல்லும், பாவம் தோற்கும். ஆதலின் உமக்கு முடியாத காரியம் எதுவும் இல்லை. துராத்மாவான ராவணனும் மற்ற ராட்சசர்களும் சீதையின் பொருட்டு அழியும் காலம் நெருங்கிவிட்டது. வானரோத்தம ராவணன் கொண்டாடி வரும் இந்த இலங்கையில் உமது விருப்பப்படி சென்று வேண்டிய காரியங்களை செய்யும். இந்நகரத்தில் நுழையும். இந்த அரக்கர்களின் நாட்டில் உமது விருப்பப்படி எல்லா இடங்களிலும் சீதையை தேடும். உமக்கு வெற்றி உண்டாகுக என்று சொல்லி அனுமானை வணங்கி விடைபெற்று சென்றாள் லங்கினி.
பிறகு எதிரிகளை வெற்றி கொள்ள விரும்புகிறவன் அவனுடைய பட்டினத்திலாவது கிராமத்திலாவது வீட்டிலாவது நுழையும் பொழுது வழியில்லாத இடத்தில் நுழைய வேண்டியது என்ற நீதி சாஸ்திரப்படி மதில் சுவரின் ஒரு இடத்தில் தாண்டி சென்று ராட்சசர்களுடைய தலையில் அடி வைத்து மிதிப்பது போல் ராமன் திருவடிகளை மனத்தால் துதித்து தனக்கு அளவற்ற வெற்றி கிடைக்க வேண்டும் என்று தனது இடது காலை முதலில் எடுத்து வைத்து லங்கையின் நகரத்திற்குள் புகுந்தான் அனுமான். எங்கும் நறுமணம் உள்ள மலர்கள் தூவிய ராஜவீதி வழியாய் அந்த நகரத்தை நான்கு புறங்களிலும் சுற்றி பார்க்கையில் அரக்கர் குடிமக்கள் சந்தோஷமாக சிரிக்கும் சப்தமும் இனிய வாத்திய கோஷமும் எங்கும் நிறைந்திருந்தன. அங்கே வானத்தை முட்டும் ரத்தினமயமாக விளங்கிய மாளிகைகளையும் அவற்றின் ஒளியால் இருள் நீங்கி பகலாகிய அழகினை கண்டான். நகரெங்கிலும் நீசசர் என்ற பெயருக்கேற்ப ராட்சசர்கள் திரிந்து உலாவிக் கொண்டிருப்பதை பார்த்தான். அவர்களது பார்வையில் படாமல் தன் வடிவை இன்னும் ஒடுக்கிக் கொண்டு மாளிகைகளின் ஓரமாகவே பதுங்கி நடந்து சென்றான். சில வீடுகளில் வீரர்கள் தோள் கொட்டி சிம்மநாதம் செய்து கொண்டிருந்தார்கள். சில வீடுகளில் ராட்சசர்கள் வேத அஞ்ஞானம் செய்து கொண்டிருந்தார்கள். சிலர் மந்திர ஜபங்களை ஜபித்துக் கொண்டிருந்தார்கள். சிலர் ராவணனுடைய பெருமையை வெகுவாக புகழ்ந்து கொண்டிருந்தார்கள். அளவற்ற அரக்கர் படைகள் ராஜமார்க்கத்தை சுற்றி தங்கியிருந்தன. இன்னும் சற்று தூரம் சென்ற பொழுது அங்கிருந்த மாளிகைகளில் மதம் கொண்ட அரக்கிகள் மதுரமான கீதங்களை இசைத்துக் கொண்டிருப்பதை கேட்டான். அப்பொழுது அவர்கள் கால் சிலம்பு ஒலிக்க பாடினார்கள். அதன் பிறகு பசுசாலைகள், யானை கூட்டங்கள், குதிரை கொட்டில்கள், மாட மாளிகைகள், மலர் வனங்கள் முதலிய எல்லா இடங்களையும் தாவி சென்று சீதா பிராட்டியாரை தேடி பார்த்தான். அப்பொழுது அனுமானை எவருமே பார்த்ததாக தெரியவில்லை. ஒருவராலும் உள்ளே நுழைய முடியாத இந்த நகரத்தில் சுலபமாக நுழைந்து எங்கும் தாராளமாக தான் திரிந்து வருகின்றபடியால் என் பிரபுக்களின் காரியம் அவசியம் கைகூடும் என்பதற்கு இதுவே நல்ல சகுனமாகும் என்று மகிழ்ந்தான் அனுமான். இவ்வாறு அங்குள்ளோரின் பலவிதமான இயல்புகளை பார்த்த வண்ணம் மெதுவாக கும்பகர்ணன் வசிக்கும் மாளிகைக்குள் நுழைந்தான். அப்பெரிய மண்டபத்தில் அவானவ மகிழர் கால்களை வருடிக் கொண்டிருக்க ஒரு அமளியின் மீது உறங்கிக் கொண்டிருந்தான். அவனது சுவாசம் இயங்கும் திசைக்கு நேராக hanuman சென்ற பொழுது அவனது உயிர்ப்பு ஹனுமானை அம்மாளிகை வாசல் வரை தள்ளி கொண்டு வந்தது. அவன் உயிர்ப்பை உள்ளே இழுத்த பொழுது hanuman நாசியினுள்ளே இழுத்து செல்லப்பட்டான். அந்நிலையில் hanuman மனம் கூசி திகைத்து தாவி குதித்து வெளியே ஓடி வந்து கும்பகர்ணனுடைய பெரிய உருவத்தை கண்டு இவன்தான் ராவணனாக இருப்பானோ என்று ஐயம் கொண்டான். பிறகு நன்றாக பார்த்து இவனுக்கு 10 தலைகளை காணோமே, அதனால் இவன் ராவணன் அல்லன் என்று தீர்மானித்தான். எவனாயிருந்தாலும் இவன் ராமபாணத்திற்கு இரையாக வேண்டியவனே என்று எண்ணி வெளியே வந்தான். அதற்குள் முழு நிலவு வானத்தின் உச்சியை எட்டியது. எங்கும் குளிர்ந்த நிலவை பொழிந்து அந்நகரத்தையே மிகவும் ரம்யமாக்கியது.
ஆங்காங்கிருந்த சில மாளிகைகளை எட்டி பார்த்து கொண்டே சென்றான் hanuman. சிலர் கை கால்களை தங்கள் நாயகிகள் மேல் போட்டார்கள். சிலர் அயர்ந்து நித்திரை செய்து விழித்துக் கொண்டிருக்கும் நாயகனுடன் கூடி மறுபடியும் தூங்கினார்கள். சில சுந்தரிகள் கணவனுடன் சுகம் அனுபவித்து சந்தோஷமாக சிரித்து விளையாடி கொண்டிருந்தார்கள். இவற்றையெல்லாம் பார்த்தும் பார்க்காமல் சென்ற hanuman அந்நகரில் இருந்த மாடங்கள், கூடங்கள், ஆடலரங்குகள், சபா மண்டகங்கள், தேவாலயங்கள், வித்தியாசாலைகள் முதலிய பல இடங்களிலும் சீதா பிராட்டியாரை தேடி பார்த்துவிட்டு விபீடணன் அரண்மனைக்கு வந்து சேர்ந்தான். அங்கு பவள மல்லிகை பந்தலின் கீழ் விபீடணன் படுத்திருப்பதை பார்த்தான். அவன் தோற்றத்தையும் முகத்தையும் பார்த்த ஆஞ்சநேயன், இந்த அரக்கர் உலகில் இப்படியும் ஒரு சத்தானவனா என்று ஆச்சரியமுற்றான். இவன் நல்ல குணமுடையவனும் நீதிமானாகவும் இருப்பான் போல் தெரிகிறதே என்று எண்ணியவாறு அங்கிருந்து நீங்கி ஒரு நொடி பொழுதில் பல மாளிகைகளையும் பார்த்து கொண்டே வந்து இந்திரஜித்தின் அரண்மனையை அணுகினான். ஆங்காங்கு அந்த அரக்கர்குல பாக்கியசாலிகள் அனுபவிக்கும் அளவற்ற ஐஸ்வர்யங்களைக் கண்டு மிகுந்த ஆச்சரியமடைந்தான் hanuman. அந்த அரண்மனையின் வாயிற்புறத்தே பல அரக்கர்கள் காவலாக நின்றார்கள். அவர்களுக்கு தெரியாமல் உள்ளே புகுந்தான். அங்கு பல பெண்கள் ஏவல் புரிய அவர்களுக்கிடையில் எவ்வித கவலையும் இல்லாத இன்பத்தில் ஆழ்ந்த நித்திரையில் இருந்த இந்திரஜித்தை கண்டான் hanuman. இவன் அழகும் திரண்ட தோள்களும் இவன் ஒரு பெருவீரன் என்று பறைசாற்றுகின்றனவே. இவனை சார்ந்திருக்கும் ராவணன் சிறிதும் அச்சமின்றி இருக்கலாமே. ராமரும் லக்குவனரும் இங்கே வந்து போர் தொடுத்தால் இவன் அவர்களிடம் சளைக்காமல் பல நாட்கள் போர் புரிவான் போல் தெரிகிறதே என்று தனக்குள் சொல்லிக்கொண்டே வெளியே வந்தான். தன்னை அதுவரை காவலர் எவரும் கண்டு கொள்ளாதது குறித்து மகிழ்ந்து, நேரம் கழிகிறதே, விடுவதற்குள் மற்றுமுள்ள இடங்களிலும் பிராட்டியாரை தேடி பார்த்து விட வேண்டுமே என்று விரைந்தான். அங்கிருந்த அதிகாயன் முதலிய ராவண புதல்வர்கள், மந்திரி பிரதானிகள், படைத்தலைவர்கள் ஆகியோரின் மாளிகைகளிலும் நுழைந்து தேடிச் சென்றான். எங்கும் சீதா பிராட்டியரை காணோமே. பிறகு அந்நகரின் இரண்டாவது உள் அகழியையும் அதனை சார்ந்து உயர்ந்திருக்கும் மதிலையும் கண்டு சற்று திகைத்தான். உடனே ராமனை துதித்தவாறு மிக வேகமாய் தாவி அப்பார் குதித்தான். அங்கிருந்த பல தெருக்களை கடந்து அரசர் மாளிகைகளிலும் சென்று ஆராய்ந்தான். இறுதியாக ராவணனது அரண்மனையை சுற்றியுள்ள மூன்றாவது அகழியினையும் மதிலையும் தாண்டி உட்புறத்தே சென்றான். அங்கே அந்த புறத்து வாசலை காக்கும் கோரமான ராட்சசிகள் அரசன் அருகில் முறை வைத்து காத்து கொண்டிருந்தார்கள். சில ராட்சசிகள் சூலம், கத்தி முதலிய ஆயுதங்களை தரித்து நின்றார்கள். அங்கே பல ராட்சச சைன்யங்களும் அணிவகுத்து நின்றன. அங்கே வரிசையாக அநேக அழகான சித்திர வேலைப்பாடை அமைந்த மாளிகைகள் இருந்தன. அந்த மாளிகைகளின் வாசல்கள் திறந்தே கிடந்தன. குடித்து முடித்து மிகுந்த பானங்கள் அங்கு அநேக ரத்தின பாத்திரங்களில் வைக்கப்பட்டிருந்தன. குடிவெறியால் கூத்தாடும் பெண்களின் சிலம்புகளும் ஒட்டியான சலங்கைகளும் இனிய ஒலிகள் எழுப்பின. அவையெல்லாம் பார்த்து கொண்டும் ஆங்காங்கும் சீதா பிராட்டியாரை தேடிக் கொண்டும் போனான் hanuman.
உள்ளே புகுந்து சீதையை தேடிக்கொண்டு போகையில் ராவணனுடைய புஷ்பக விமானத்தை கண்டான். அது நவமணிகள் இழைத்து உருக்கி ஓடப்பட்ட தங்கத்தால் செய்யப்பட்டது. அது அளவுக்கு அடங்காதது, ஒப்பில்லாதது. விஸ்வகர்மா அதை நிர்மாணித்து தான் செய்தவற்றில் இது மிகவும் மேலானது என மெச்சினான். அனைத்து திக்குகளிலும் தடையில்லாது செல்லக்கூடியது. தேவ விமானமாதனால் பூமியில் படாமல் சற்று அந்திரத்திலேயே நின்று கொண்டிருந்தது. அவ்விமானம் ரத்தினமயமான இறக்கைகளை விரித்து கொண்டு ஆகாயத்தில் பறப்பது போலும் இருந்தது. வசந்த ருதுவை காட்டிலும் வெகுவாக அழகாய் பிரகாசிக்கும் அந்த புஷ்பக விமானத்தை வானர வீரனான hanuman கண்டு ஆச்சரியம் அடைந்தான். அந்த நந்தவனத்தின் நடுவில் ஒரு சிறந்த மாளிகை, அதுவே ராவணன் இருப்பிடம். இங்கேயே சீதா பிராட்டியார் இருக்க மாட்டாரா என்ற ஏக்கத்துடன் மெதுவாய் எட்டி பார்த்தான் hanuman. அங்கே ராவணனுடைய பத்தினிகளான ராட்சச பெண்களும் திக்விஜயம் செய்த போது வெற்றி பெற்று அந்நாட்டு அரசர்களிடமிருந்து பலாத்காரமாக கொண்டு வரப்பட்ட அரச குமாரிகளும் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். அங்கிருந்து பலவித பானங்களிலிருந்து பலகாரங்களிலிருந்து அன்ன வகைகளில் இருந்து கிளம்பிய வாசனை நான்கு பக்கத்திலும் பரவியது. அதை நுகர்ந்த அனுமானை இன்னும் உள்ளே வா என்று அழைப்பது போலிருந்தது. இன்னும் உள்ளே சென்றான். அங்கு பலவித புஷ்பங்கள் எங்கும் வாரி இறைக்கப்பட்டிருந்தன. ஆஹா, என்ன சொகுசு! பஞ்சேந்திரியங்களுக்கும் பிரியமான போதங்களை கொடுத்து கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலை, இது ஸ்வர்கலோகமோ, தேவர்கள் வசிக்கும் தேவலோகமோ, கடின தவம் செய்து மகாத்மாக்கள் அடையும் பிரம்மலோகமோ என்று hanuman திகைத்து நின்றான். அங்கே தங்கத்தூண்களில் பிரகாசிக்கும் ரத்தின தீபங்கள் சுத்தமான திரிகளுடனும் தெளிவான தைலங்களுடனும் அசையாமல் கொழுந்து விட்டிருந்தன. அங்கே விரிந்திருந்த விலையுயர்ந்த கம்பளங்களில் அநேக உத்தம பெண்கள் விதவிதமான புடவைகளை உடுத்திக் கொண்டு வண்ண வண்ண மலர்களையும் தரித்து கொண்டு மது உண்ட மயக்கத்தால் அயர்ந்து நித்திரை செய்வதை கண்டான். ராவணனுடன் கூடி பிரிந்து களைப்பால் ஆடைகளை நழுவ நித்திரை செய்து கொண்டிருந்த சில ரூபவதிகளையும் கண்டு அனுமானுடைய இந்திரியங்கள் கொஞ்சம் கூட கலங்காமல் விசேஷ காந்தியுடன் விளங்கினான். கருத்து சுருண்ட கேசத்துடன் மின்னற்கொடி போல் விளங்கும் அங்கங்களுடனும் நித்திரை செய்யும் பெண் ரத்தினங்களால் நிறைந்த அந்த ராவணனுடைய அந்தப்புறம் சரத்காலத்தில் நட்சத்திரங்கள் நிறைந்த நிர்மலமான ஆகாயம் போல் பிரகாசித்தது. அவர்களுக்கு நடுவில் நித்திரை செய்யும் ராவணன் நட்சத்திர மண்டலங்களுக்கு நடுவில் பூர்ண கலைகளுடன் விளங்கும் முழு நிலவை போல் தோன்றினான். சில தூக்க கலக்கத்தில் ஒருவர் மேலொருவர் கை கால்களை போட்டுக்கொண்டு
காற்றால் ஒன்று சேர்க்கப்பட்ட பூங்கொடிகள் போல் விளங்கினார்கள். உறங்கும் பெண்களை உற்று பார்க்க கூடாது என்ற விதி இருந்தும் சீதையை தேடுவதால் தோஷமில்லை என்று எண்ணி அவர்களை எல்லாம் ஒவ்வொருவராக ஆராய்ந்து பார்த்தான் hanuman. ஆனாலும் சீதா பிராட்டியாரை அங்கு காணவில்லையே. அவ்விடத்தில் படிகத்தால் செய்யப்பட்டு ரத்தினங்கள் இழைத்து தேவேந்திரனுடைய சயனம் போன்ற ஒரு மஞ்சத்தை கண்டான். அதில் விலையுயர்ந்த சால்வைகளும் விரிப்புகளும் பஞ்சனை மெத்தைகளும் பரப்பப்பட்டிருந்தன. நானா வர்ணமுள்ள மலர்கள் அதன் மேல் வாரி இறைக்கப்பட்டிருந்தன. குங்குமம், கஸ்தூரி, ஜவ்வாது, புனுகு, அத்தர், அகில், சந்தனைக்கட்டை முதலிய வாசனை திரவியங்களின் பரிமளம் நிறைந்திருந்தது. அந்த அமளியின் மேல் தேவமங்கையர் பலர் சாமரங்களை வீச சீதையின் நினைவால் மனம் மாறுபட்டு உடல் வெதும்பி அணிந்துள்ள மலர் மாலைகள் தீய்ந்து கருக பற்பல விதமான அருவருக்கத்தக்க மொழிகளை கூறியவாறு குன்று புரள்வது போல் புரண்டு கொண்டு படுத்திருந்தான் ராவணன். அதை கண்டான் hanuman. மழைக்காலத்தில் நீருண்ட மேகம் போல் கருத்த தேகத்துடனும் யானை துதிக்கலை போல் பருத்து நீண்ட உருண்ட கைகளுடனும் நெருப்பு பொறி போல் சிவந்த கண்களுடனும் சூரியனை போல் பிரகாசிக்கும் குண்டலங்கள் விளங்கும் முகத்துடனும் நித்திரை செய்து கொண்டிருந்தான் அவன். அவன் உடுத்தியிருந்த ஒப்பற்ற பீதாம்பரம் கருத்த மேகங்களுக்கு நடுவில் பாயும் மின்னற்கொடி போல் பளிச்சிட்டது. அநேக விலை மதிக்கத்தக்க ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தான். மார்பிலும் கைகளிலும் பூசப்பட்டிருந்த சிவப்பு சந்தனம் சந்தியா காலத்தில் மின்னற்கொடிகளுடன் விளங்கும் சிவந்த மேகம் போல் காணப்பட்டது. 10 சிரசுகளும் 20 கரங்களும் உடையவனாய் விளங்கியதால் அவன் ராவணனே என அறிந்தான். ராமபத்தினியை தேடி வந்த நான் சீதையை பார்ப்பதற்கு முன் அவளை அபகரித்த மகாபாவியை பார்க்கும்படி நேர்ந்து விட்டதே என்று வருந்தினான் hanuman. ராவணிடத்தில் மிகவும் ஆழ்ந்த அன்பு கொண்ட அழகு தேவதைகள் போன்ற சில பெண்கள் அவனுடைய பாதத்தடியில் தூங்குவதையும் hanuman கண்டான். அவர்களுள் யாராவது சீதா பிராட்டியாக இருக்குமோ என்று எண்ணியதுமே பகீரென்றது அவனுக்கு. ஆனால் அங்கு இருந்தவர்களில் ஒருவருமே சீதையாக இருக்கவில்லையே. மீண்டும் ராவணனை ஏறிட்டு பார்க்க அவன் கண்களில் செந்நீர் எழ கனன்று, பிராட்டியாரை வஞ்சித்து கவர்ந்து வந்த இக்கல்வனை இப்பொழுது நாம் கண்டும் உயிர் பிழைக்க விட்டு செல்வதா? அவ்வாறாயின் இனி நம் ஆற்றலும் நம்மேல் நிற்கும் புகழும் என்னாவது? இப்பொழுதே இவனுடைய தோள்களையும் முடிகள் தரித்த 10 தலைகளையும் உதைத்து நிலத்திற் சாய்த்து இவனையும் இவ்வூரையும் ஒழிக்காவிடின் நாம் ராமபிரானிடத்தில் கொண்ட அடிமைத்திறம் வெறும் நடிப்பாக வன்றோ முடியும் என்று பற்களை கடித்து கொண்டு கரங்களை பிசைந்து கொண்டான். சற்று நேரத்தில் நிதானம் ஏற்பட்டது அனுமானுக்கு. இப்பொழுது இவனை கொல்வது சரியல்ல. ராமபிரானின் கட்டளையும் அதுவல்லவே. அப்படி செய்தால் நம் பிரானுக்கு அல்லவா குறை ஏற்படும். இவன் அவருடைய பாணத்தினால் அழிவதே ஒழுங்கு என்று தன் சினத்தை அடக்கிக் கொண்டான்.
பிறகு மதத்தால் மெய்மறந்து தம் பக்கில் படுத்திருந்த தோழியை நாயகன் என்றெண்ணி இருக்க தழுவிக்கொண்டே தூங்கிக் கொண்டிருந்த பெண்களையெல்லாம் சந்தடி செய்யாது தாண்டி உள்ளே சென்றான். அங்கேயும் எங்கு பார்த்தாலும் பெண்கள் மயந்தான். அது மயன் மகளும் லங்கேஸ்வரனின் மனைவியுமான மண்டோதரி வாசம் செய்யும் அந்தப்புறமாகும். ஆதலால் அதுவும் வண்ண விசித்திரமான மண்டபமாயிருந்தது. எங்கு பார்த்தாலும் செல்வ செழிப்பின் அடையாளம் பளிச்சிட்டது. உலகில் அநேகரிடத்தில் செல்வம் திரண்டிருக்கலாம், ஆனால் இதுபோல் அதை அனுபவிப்பவர் எத்தனை பேர்? சீதா பிராட்டியார் அநேகமாக இங்குதான் இருக்க வேண்டும் என்று ஆங்காங்கு கூர்ந்து பார்த்தான். அந்த அகண்ட கூடத்தில் மணிகள் ஒளிரும் மஞ்சத்தின் மீதிருந்த மலர்பாயில் பல தாதியர்கள் புடைசூழ மண்டோதரி படுத்து உறங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டான். ராமபிரான் சொல்லி அனுப்பிய சீதையின் குறிப்புகள் அவளிடம் இருந்ததை கண்டுவிட்டு, ஆ, சீதா பிராட்டியாரை கண்டுவிட்டேன் என்று மகிழ்ச்சியில் எம்பி குதித்தான். மகிழ்ச்சியால் தன் வாளையும் அடித்துக் கொண்டான். ஆனால் உடனே என்ன, அரக்கனுடன் இலங்கையை அடைந்ததும் மன உறுதி இழந்து ராமனை மறந்து இன்ப நுகர்ச்சியில் ஈடுபட்டு உறங்கி இருக்கிறாரோ என்று மீண்டும் அவரை பார்த்தான். மனம் வெறுத்து சினம் பொங்கியது. இப்படியும் உண்டா? தன் பிறந்த குலத்தின் மாண்பை பறிகொடுத்தாரே, இனி ராமனுடைய பொற்புகழும் நிலை நிற்குமா என்றெல்லாம் எண்ணி வருந்தினான். அப்பொழுது மண்டோதரி சற்று திரும்பி படுத்ததை பார்த்துவிட்டு, பிராட்டியார் இவ்வாறு தம் ஒழுக்கம் தவறி நடக்கக்கூடியவரா? ஏதோ சீதையின் லக்கணங்கள் இவளிடத்தில் சில இருக்கின்றன என்றாலும் அவருக்குள்ள அழகு குறிப்புகள் முழுவதும் இல்லையே. சற்று நேரத்தில் இப்படி நான் தடுமாறி போவேனா என்று தன்னையே நொந்து கொண்டான். இவளிடத்தில் சில கொடிய செயல்களும் காணப்படுகின்றனவே. தூக்கத்தில் அச்சமுற்றவள் போல் சில தீய மொழிகளை பிதற்றுகிறாள். மலர்கள் சூடிய கருங்கூந்தல் அழிந்து சோர்ந்துள்ளது. இவளால் இந்நாட்டுக்கும் தன் கணவனுக்கும் துன்பம் உண்டாகும் என்று தோன்றுகிறதே. இவளை போய் தவறாக பிராட்டியார் என்று நினைத்தோமே என்று உள்ளுக்குள் எண்ணியவாறே மீண்டும் அங்கே வேறிடத்தில் சீதையை தேடினான். அங்கே சிலர் சொக்கட்டான், சோழி, அம்மானை, சூது சதுரங்கம் முதலிய விளையாட்டுகளில் அலுத்தும், சிலர் மதுபானம் செய்து மயங்கியும், சில முரவம் மிருதங்கம் முதலிய வாத்தியங்களையும் தலையணையாய் வைத்து கொண்டும், சிலர் நேர்த்தியான விரிப்புகளின் மேல் தம்மை மறந்து தூங்கினார்கள். அவர்களிலும் சீதையை காணவில்லை. மீண்டும் ராவணன் படுத்திருக்கும் இடத்திற்கு வந்தான். அவனை பார்க்க பார்க்க அனுமனுக்கு கோபமாய் வந்தது. இந்த பாவி பிராட்டியாரை கொன்றிருப்பானோ, அல்லது தன் அரக்க தொழிலால் சீதையை தின்றுவிட்டிருப்பானோ, அன்றி அவரை வேறு எவ்வுலகத்திலேனும் கொண்டு போய் மறைத்து வைத்திருப்பானோ என்றெல்லாம் எண்ணி வருத்தமடைந்தான் அனுமான். hanuman சீதை இருக்கும் இடத்தை அறிந்து வருவான் என்று ராமன் சொன்னாரே, அத்தகையவருக்கு நான் போய் என்ன சொல்வது? இந்த ராவணனை கையில் பற்றி வாயில் உதிரம் ஒழுகுமாறு அறைந்து பிராட்டியாரை எங்கு வைத்திருக்கிறாய் என்று காட்டுமாறு செய்யலாமா?
இனி நான் எதனை செய்வது? எனினும் இங்குள்ள ராக்தர்களையும் இந்த இலங்கையையும் ஒழித்துவிட்டு நம் உயிரையும் மாய்த்துக் கொள்வதே நலம் என்று பலவாறு நினைத்து புலம்பிய வண்ணம் வெளியே வந்தான். ஆங்காங்கு பார்த்து கொண்டு வருகையில் கொடிகளில் செய்யப்பட்ட வீடுகளையும் விசித்திர உருவங்களுடன் கட்டப்பட்டுள்ள வீடுகளையும் கண்டு அங்கெல்லாம் கவனமாக தேடினான். சீதையை எங்கும் காணோமே! ஐயோ, இந்த லங்கா நகரத்தின் எல்லா இடங்களிலும் வெகு கவனமாக தேடியும் ரகுநாதனுடைய பிரிய பிராட்டியை காணோமே! நாயகனை விட்டு பிரிந்திருக்க முடியாமல் உயிரையே விட்டிருப்பாரோ? சாதுக்களின் மார்க்கத்தில் இருந்து நழுவாத ஜனகனின் புத்தரி தன் கற்பை காத்து கொள்ள இந்த ராட்சசனிடம் அகப்பட்டு கொண்டு என்ன பாடுபட்டாரோ என்றெல்லாம் அவன் மனம் எண்ணி எண்ணி ஏங்கியது. பிறகு மகா வேகசாலியான hanuman இந்திர நீலக்கல்லால் அலங்கரிக்கப்பட்ட கோட்டை மதல் மேலேறி நிலையில் கருத்த மேகங்களுக்கு நடுவில் பிரகாசிக்கும் மின்னலை போல் தோன்றினான். அப்பொழுது அவன் மனம் அங்கே காண கிடைக்காத சீதா பிராட்டியை சுற்றியே சுழன்று கொண்டிருந்தது. அப்பொழுது மனசோர்வு உடல் சோர்வுக்கு உடந்தையாக இருக்குமோ? அப்படியே முகவாய்க்கட்டையில் கையை ஊன்றிக்கொண்டு அம்மதில் மீது அமர்ந்து கொண்டான். எப்படி தேடியும் சீதையை காணவில்லை என்ற கோரமான வார்த்தையை நான் எப்படி ராமனிடத்தம் தெரிவிப்பேன்? அந்த கணத்திலேயே அவர் உயிரை விட்டு விடுவாரே. அதன் பிறகு லட்சுமணன் உயிர் தரிக்குமா? இவையெல்லாம் பார்த்து கொண்டு நான் தான் சும்மா இருப்பேனா? நான் திரும்பி போகாமல் இங்கேயே இருந்து விட்டால் என்ன ஆகும்? ஐயோ, அங்கு சமுத்திரக்கரையில் என்னை எதிர்பார்த்திருக்கும் வானர வீரர்கள் இப்படி மோசம் செய்து விட்டானே hanuman என்று உயிரை விட்டு விடுவார்களே. இப்படி பலவிதமாய் யோசித்து ஆஞ்சநேயனுக்கு துக்கம் தீரவில்லை. அது சரி, அதோ லங்கையில் சீதை இருக்கிறது தெரிகிறது என்று சொன்ன சம்பாதி வார்த்தை பொய் ஆகுமா? சற்று நிமிர்ந்து உட்கார்ந்தான் hanuman. வழக்கமாய் இடுக்கண் வருங்கால் ராமனையே தியானம் செய்யும் hanuman அப்பொழுது ராம லக்ஷ்மண சீதைக்கும் ருத்திரன், இந்திரன், யமன், வாயு, சந்திரன், சூரியன், மருத்துக்கள் முதலிய தேவதைகளுக்கும் நமஸ்காரம் என்று சொல்லி தன் பிரபுவான சுக்ரீவனையும் மனத்தால் வந்தனம் செய்து நாலா திக்குகளும் தன் பார்வையை ஓட்டினான். அப்பொழுது தான் நிலா ஒளியில் அவனுக்கு எதிரே இருந்த அசோகவனம் கண்ணில் பட்டது. அந்த இடம் எப்படி விட்டு போயிற்று? ஒருவேளை இங்கே ராவணன் சீதையை சிறை வைத்திருந்தாலும் இருக்கலாமே என்று எண்ணியவாறு அந்த அசோகவனத்தில் தாவி குதித்தான் hanuman. ஸ்ரீராம ஜெயம்.
சுந்தரகாண்டத்தின் இந்த பகுதியை முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் ஸ்ரீ hanuman கவலைகளை நீக்கி வெற்றியை தருவார். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்க. மீண்டும் அடுத்த படலத்தில் சந்திப்போம். நன்றி.